எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நான் சி போர்டில் 4 3 தான் நல்ல ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். ஸோ ஹிட் ஆகும்னு சொல்லியிருந்தேன். ஸோ மூணாம் நம்பர் வந்து நமக்கு மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் போர்டு எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? 3 போர்டுமே பாஸ் பண்ணியிருக்கு. பிசி நமக்கு 93 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபிசியில் 973ன்னு கொடுத்துருந்தோம். அப்படியே பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 793 வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 3D number கொடுத்திருந்தோம், 792ன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அதுவும் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். நம்ம போர்டில் நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம். சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மூணாம் நம்பர் தான் வரும்னு சொல்லியிருந்தோம் வீடியோவில், அது வந்திருக்கு. அதேமாதிரி 3 7ன்னு கொடுத்தோம். ஆக்சுவலி 7 3 திரும்பி அடிச்சிருக்கு. அதேமாதிரி 9 8ன்னு கொடுத்துருந்தோம். அது 9 3 பவரில் போயிருக்கு. புரியுதுங்களா? நம்ம ஆல் போர்டு எடுத்து கொடுத்த அந்த மாதிரி தான். அதேமாதிரி 367ன்னு கொடுத்தோம். ஸோ 763 அப்படின்ற மாதிரி ஏசியும் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம வந்து இங்கே இடத்துல மூணாம் நம்பர் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒன்பதாம் நம்பரும் நம்ம போர்டில் வச்சிருக்கோம். எல்லா நம்பரும் திருப்பி 37ன்னு வச்சுட்டோம். ஸோ 93ன்னு வச்சுட்டோம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தோம். போர்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏ போர்டில் 9 7 3 அப்படின்னு சொல்லி சூப்பராக ஏபிசி ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் கீழே 979இல் 7 7 7 9 வந்துருந்துச்சு. அதை விட சூப்பராக ஒரு நம்பர் 792ன்னு கொடுத்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. நம்ம மேலே போர்ட்லேயே ஏபிசி ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மூணாம் நம்பர் ஹிட் ஆயிடுச்சு. அந்த மூணாம் நம்பர் வச்சு அதை நம்ம மேட்ச் பண்ணியிருக்கணும் நீங்கள். ஸோ நம்ம சொன்னதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த 7 9ஓட கண்டிப்பாக வந்து ஒரு ஃபுல் வின்னிங் நல்லா வாங்கியிருக்கலாம். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நம்ம போர்டில் வந்திருக்கு. கீழே இங்கே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? 792க்கு 793, 763க்கு அந்த 6 9 அதுதான் மாதிரி இருக்குது. மேலே ரெண்டாம் நம்பர் ஒரு நம்பர் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி வின்னிங் கொடுக்குறேன். ஸோ டெய்லி வின்னிங் கொடுக்குறேன். ஸோ அதுக்காக சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ வின்னிங் போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.